நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு அழகிய ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அடக்கமான மாடுங்க. நல்ல ஒரு மடி செட்டுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.